ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். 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 நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். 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 அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை வார்த்தை திருப்பாடல் 1. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்களே முதன்மைத்துவமாக நமக்கு இன்றைய நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திருப்பாடல் நட்பேறு பெற்றவர்களை குறித்து மிக அருமையாக சுட்டி காட்டுகிறது. யார் அந்த நட்பேறு பெற்றவர்கள்? சிந்தித்து பார்ப்போம். பொதுவாக இயல்பான பேச்சு வழக்கிலே நாம் இப்படி சொல்வோம், நீங்க கொடுத்து வைத்தவர்கள், பேறு பெற்றவர்கள், பாக்கியசாலிகள் என்றெல்லாம் சிலரை குறித்து நாம் பாராட்டுதலாக சில வார்த்தைகள் சொல்வோமே, அவர்கள் யார்? அவர்கள்தான் நட்பேறு பெற்றவர்கள். எப்படி அவர்களுக்கு அந்த நட்பேறு கிடைத்தது? பேறு பெற்றவர்களாக எப்படி மாறினார்கள் என்றால், இறைவன் அவர்களுக்கு கைமாறு கொடுத்து கொண்டிருக்கிறார். இறைவன் அவர்களுக்கு கைமாறு கொடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அது பிறப்பிலே கொடுக்கப்பட்ட விஷயமா? இல்லை. தனது செயல்களின் மூலமாக இறைவனிடமிருந்து கைமாறு பெறுகிற அளவுக்கு அவர்கள் நடந்திருப்பார்கள். நீதிமொழிகள் புத்தகம் 19வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவன் கடவுளுக்கே கடன் கொடுத்தவனாக இருக்கிறான். கடவுள் அந்த கடனை அவனுக்கு திருப்பி கொடுப்பார் என்று சொல்லி இருக்கிறது. அப்படி என்றால் அவர்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள், இறைவனுக்கு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இறைவன் திருப்பி கொடுக்கிற அளவுக்கு இந்த உலகத்தில் இறைவனது பிள்ளைகளுக்கு அவர்கள் வாரி கொடுக்கிறார்கள், சுயநலம் பார்க்காமல். அதைத்தான் எலியாவினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். சாரிபாத்தை சார்ந்த அந்த கைம்பெண் தனக்கு இல்லை என்ற போதும், தன் பிள்ளைக்கு இல்லை என்ற போதும், மூன்றாவது ஒரு மனிதன் உதவி என்று கேட்கிற போது அவனுக்கு அப்பம் சுட்டு கொடுத்தாரே, அந்த பண்பு, அந்த உயர்வான இரக்கம் நிறைந்த அந்த பண்பு எவ்வளவு சிறப்பானது என்றால், அந்த நாடே பஞ்சத்தில் இருக்கிற போது, 3 ஆண்டுகளும் பஞ்சத்தில் இருக்கிற போது, இவளும் இவளது குடும்பமும் இவளது பிள்ளையும் பாதுகாப்பாக இருந்தார்களே, அதுதான் பாக்கியம், அதுதான் நட்பேறு, அதுதான் கைமாறு. ஆக இப்படிப்பட்ட கைமாற்றை பெற்றுக்கொள்ளுகிற மனிதர்கள் நிலைத்து வாழ்வார்கள், செழித்து வாழ்வார்கள் என்று இன்றைய திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், நட்பேறு பெற்றவர்கள் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர்கள்.
தீயவர்களோடு சேர்ந்திருந்து அவர்களது பேச்சை கேட்கக்கூடியவர்கள் அல்ல. பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர்கள். பாவிகளோடு பாவிகளாக இருந்து தன்னையும் அந்த பாவத்துக்குட்படுத்தி கொண்டு சாத்தானுடைய சூழ்ச்சியிலே தானும் சிக்கி பிறரையும் சிக்க வைக்கிற மனிதர்கள் கிடையாது. இகழ்வாரின் குழுவில் அமராதவர். அடுத்தவரை குறை சொல்லி கேலி செய்து கிண்டல் செய்து இழிவுக்கு அழைத்து செல்லுகிற காரியத்தை ஒருபோதும் இந்த மாதிரியான மனிதர்கள் செய்வது கிடையாது. மாறாக அவர்கள் கடவுளது திருச்சட்டத்திலே மகிழ்ச்சி உறுவார்கள். அந்த சட்டத்தை குறித்து அல்லும் பகலும் தியானிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இறைவனது விருப்பம் என்ன, அவரது திட்டம் என்ன, அவரது திருவுளம் என்ன, அதனை நான் எப்படி செய்வது, செய்து நான் எப்படி இறைவனுக்கு உகந்த பிள்ளையாக வாழ்வது என்பதை குறித்து சிந்திக்கிற மனிதர்களாக அவர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கிற போது அவரது வாழ்க்கை எப்படி இருக்குமாம்? நீரோடையோரம் நடப்பட்ட மரத்தை போல இருப்பார்கள். எல்லா காலத்திலும் பலன் கொடுக்கிற கனி கொடுக்கிற மரமாக நிலைத்து நிற்பார்கள். தண்ணீர் இல்லையே என்ற ஏக்கம் அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் இன்னும் இன்னும் ஆசீர்வாதத்தோடு தங்கள் வாழ்க்கையை சிறப்புற வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பொல்லாரோ அப்படியல்ல. அவர்கள் பதரை போல அழிந்து போகக்கூடியவர்களாக, தூசுக்கு சமமானவர்களாக மாறி போவார்கள் அன்பார்ந்தவர்கள். இதைத்தான் இன்றைய திருப்பாடல் சுட்டிக்காட்டுகிறது. அனைத்துக்கும் மேலாக ஒன்றை சொல்லுகிறது, நற்பேறு பெற்றவர்கள், சரியான வழியிலே ஆண்டவது சட்டத்தை கடைபிடித்து வாழக்கூடியவர்களது வாழ்வை இறைவன் கண்காணித்து கொண்டே இருக்கிறார். அவரது போக்கிலும் வரத்திலும் இறைவன் பாதுகாப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்படி இஸ்ராயேல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானானுக்கு போகிற போது மேகத்தூண் வழியாகவும் நெருப்புத்தூண் வழியாக வழி நடத்தினாரோ, அப்படிப்பட்ட பாதுகாப்பை கண்காணிப்பை கொடுத்து கொண்டே இருப்பார் என்பதைத்தான் இந்த திருப்பாடலின் வரி நமக்கு சுட்டி காட்டுகிறது. நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், கவனத்தில் கொள்ளுவார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பொல்லார் தேர்ந்தெடுப்பது அவர்களுக்கே அழிவை கொடுத்துவிடும். ஆக அவர்களது தேர்வு சுய விருப்பத்தோடு அவர்கள் தீமையை தேர்வு செய்கிற போது தீமையினால் வருகிற விளைவையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆக இங்க நாம புத்திசாலித்தனமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நான் நற்பேறு பெற்றவனாக இருக்க வேண்டுமானால் நல்ல காரியங்களை தேர்வு செய்ய வேண்டும். தீமையை விடுத்து நல்லவற்றை தேர்வு செய்வது புத்திசாலித்தனமான ஒரு காரியமாக இருக்கும். நான் எதை செய்ய போகிறேன்? சிந்திப்போம். நல்லவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து தெளிவு திறனோடு கூட அவற்றை செயல்படுத்தி காண்பித்து இறைவனது திட்டத்தையும் சட்டத்தையும் சரியான விதத்திலே கடைபிடிக்கிற மக்களாக நாம் இருந்தோம் என்றால் இறைவனுக்கு உகந்த மக்களாகவும் இறைவனது கண்காணிப்பிலே கரங்களிலே பாதுகாப்பாக இருக்கிற மக்களாகவும் நாம் இருப்போம். அந்த வரத்திற்காக நற்பேறு பெற்ற மனிதர்களது கூட்டத்திலே நானும் ஒருவனாய் இருக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு கூட இறைவனை நோக்கி ஜெபிப்போமா?
எங்களை என்னாலும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா, நற்பேறு பெற்றவராக பேறு பெற்றவராக நானும் வாழ, இதோ நாங்கள் ஒவ்வொருவரும் உமது அன்பு பிள்ளைகளாக என்னாலும் திகழ எங்களை நீர்தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.